இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நாய்களை அதிக அளவில் தாக்கும் நச்சுயிரி நோய்கள் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் அமைந்துள்ள அடிப்படை அறிவியல் புலம் கால்நடை உயிர் தொழில்நுட்பவியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி ராஜா அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டாக்டர் ராஜா. நான் கால்நடை உயிர் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றி வருகிறேன். இன்று நான் பேசப்போகின்ற தலைப்பு நாய்களை தாக்கக்கூடிய நச்சுயிரி நோய்களும் அதன் தடுப்பு முறைகளும். எதற்காக இந்த த தலைப்பை பற்றி பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நம்மளோட விவசாயிகளானும் சரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பெருவாரியான பெருநகரங்களையும் சரி, நாய் வளர்ப்பவர்களின் வந்து எண்ணிக்கை வந்து மிக மிக அதிகம். நாய்கள் நமக்கு நண்பனாக மட்டும் இல்லை இருப்பதோடு இல்லாமல் நம்மை வீட்டை பாதுகாக்கவும் சமயத்தில் விவசாயிகளுக்கு கால்நடைகளை பாதுகாக்கவும் ஒரு மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. அத்தகைய நாய்களை எவ்வாறு நாம் பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும், அவற்றுக்கு எவ்வாறு முறையாக தடுப்பூசி போட வேண்டும், இந்த நாய்கள் நம்ம வளர்க்கின்ற நாய்கள் நச்சுரி தா நச்சுயிரி தாக்குதலுக்கு உள்ளானால் அவற்றை எவ்வாறு பராமரிக்க வேண்டும், அதற்கு முன்பாக நச்சுரி தாக்குதலுக்கு உள்ளாகாமல் அவற்றை எவ்வாறு நாம் முறையாக பராமரித்து வளர்க்க வேண்டும் ஆகிய பற்றி அறி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். முதலாவதாக நாய்களை மிக முக்கியமாக பாதிக்கக்கூடிய நச்சுரி நோய் நாய்களில் பார்வோ வைரஸ் தொற்று நோயின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த பார்வோ நோய் தொற்றானது பெரும்பாலான நாய்களை வந்து எந்த வயது வித்தியாசமின்றி தடுப்பூசி போடாத நாய்களை பாதிக்கிறது. இந்த நாய இந்த நோயானது ஆறு வார குட்டியிலிருந்து இருபது வார வயதுடைய நாய்களை வர மிக மோசமாக பாதித்து இறப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான நோயாகும். பெரும்பாலும் இது வந்து வே தடுப்பூசி போடாத எல்லா நாய்களையுமே தாக்குகிறது. இந்த நோய் வந்துருச்சுன்னா இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நாயானது உடல் சோர்வு, காய்ச்சல், அத்தோடு இல்லாமல் தொடர்ச்சியான வாந்தி, அடுத்தது வயிற்றுப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வயிற்றுப்போக்கு நமக்கு சரியான இந்த ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து முறையான சிகிச்சை நம்ம மேற்கொள்ளப்படவில்லை எனில் இந்த வயிற்றுப்போக்கானது தொடர்ந்து கொண்டே இருந்து உடலின் நீரிழப்பு ஏற்படும். நோய் முற்றிய நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுப்போக்கு வந்து ரத்தம் கலந்த வயிற்றுப்போக்காக மாறி துர்நாற்றம் வீசக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அது வந்து நோய் முற்றிய நிலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிலையில இருக்கிற நாய்களை காப்பாற்றுவது மிக மிக கடினமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த நோயானது இந்த ஒரு நாய் பாதிக்கப்பட்ட நாயில மலம், சிறுநீர், எச்சில் மூலமாக மற்றொரு நாய்களுக்கு எளிதாக பரவக்கூடிய தன்மை கொண்டது. அதனால வீட்டில் ஏதாவது நாய் இதோட சேர்த்து வளர்க்குறோம், பூனை சேர்த்து வளர்க்குறோம்னா இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பிரித்து வச்சு தான் இதுக்கு வந்து நம்ம வந்து சிகிச்சை வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த நோய் வந்து கண் பூனைகளுக்கு பரவுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பரவும். இந்த நாய்களில் வருகின்ற பார்வோவைரல் நச்சுயிரியானது பூனைகளுக்கும் பரவக்கூடிய தன்மை உண்டு. அதனால நீங்கள் வீட்டில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நாய்களை வளர்க்கும் போது இந்த நோய் தொற்றுக்கு உள்ளான நாய்களை வந்து தனியாக பிரித்து வைத்து வளர பராமரிப்பது வந்து சால சிறந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நோயை இந்த நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் இந்த இந்த நோயால் வந்து மனிதர்களுக்கு வந்து தொற்று ஏற்படாது. அதே சமயத்தில் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்களை கையாளும் நபர்கள் இன்னொரு நாயினை தொடும்போது, கை கழுவாமல் தொடும்போது இந்த தொற்றானது அடுத்த நாய்களுக்கு மனிதர்கள் மூலமாக பரவக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இது நீங்கள் இந்த ஒரு நாயை நீங்கள் நோய் பராமரிப்பை மேற்கொள்ளும் போது அடுத்த நாயை தொடுறதுக்கு முன்னாடி உங்களோட கைகளை சுத்தமாக கிருமி நாசினி கொண்டு நன்றாக கை கழுவி விட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தொடணுமே. அப்படி இல்லைன்னா வேற ஒருத்தவங்களை வச்சு மற்ற நாய்களை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் இந்த நோய் பரவாமல் தடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையாகும். இந்த நோய் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா, இந்த நோய் வந்துடுச்சுன்னா நோயினோட அறிகுறிகளை வைத்து ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகுங்க. அப்படி உங்களால் நோயை வந்து க கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் நோய் மாதிரிகளை எடுத்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த நோய் நாய்களில் ஏற்படுகிற பார்வோவைரல் நச்சுயிரி தானா என்பதை ஆர ஆரம்ப கட்டத்திலேயே நாங்கள் வந்து நோய் மாதிரிகள் மூலம் கண்டுபிடித்து உங்களுக்கு உடனடியாக தகவல் சொல்லுவோம். அது வந்து கால்நடை மருத்துவருக்கு இன்னும் வந்து சிறப்பானதாக இருக்கும் அவருக்கு சிகிச்சை தரத்துக்கு. நீங்கள் இந்த நோய்க்காக மலம் மல மாதிரியை எங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும். அதை வச்சு நாங்கள் கண்டிப்பாக இது வந்து பார்வோவைரல் தொற்றுயிரால் ஏற்பட்ட நச்சுயிரி நோயா இல்லையா என்பதை உடனடியாக சொல்லிடுவோம். இந்த நோயை எப்படி தடுப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய்க்குன்னு வந்து ஒன்றிணைந்த தடுப்பூசி வந்து நம்மள்கிட்ட இருக்குது. இந்த நோய்க்கான தடுப்பூசியை நம்ம ஆறாவது வாரத்தில் முதல் தடுப்பூசியும், ஒன்பதாவது வாரத்தில் இரண்டாவது தடுப்பூசியும், பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வாரத்தில் மூன்றாவது தடுப்பூசி, இந்த மூன்று தடுப்பூசிகளையும் போட்டுட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த ஒரு தடுப்பூசியை வந்து ஒரே ஒரு அந்த முறையான தடுப்பூசியை வந்து போட்டுட்டு இருக்கிறப்ப அந்த பார்வோவைரல் நச்சுயிரிக்கு எதிரான நோய் எதிர்ப்பு புரதம் வந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் இருப்பதால் இந்த நோய் தொற்றுக்கு ஆளாகாமல் இருக்கும். இதனால நமக்கும் சேஃபாக இருப்போம், நம்ம வளர்க்குற நம்ம நாய்களும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் நாய்களோட மேலாண்மையில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நோய் கெனைன் டிஸ்டம்பர்னு நாங்கள் சொல்லுவோம். நாய்களில் டிஸ்டம்பர் நோய் அல்லது து துடிப்பு அல்லது வலிப்பு நோயின்னு ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்றாற்போல் அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த கெனைன் டிஸ்டம்பர் எனப்படுகின்ற நோய் வந்து பெரும்பாலும் மழைக்காலங்களில் தான் அதிகமாக வந்து ஏற்படும். நீங்கள் நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நோய் தொற்று வந்து அதிக அளவில் இருக்கும். அதுக்கு அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நோய் வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்களை பார்த்தீங்கன்னா இந்த நாய்களுக்கு வந்து காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, இது கூடவே நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்னு சொல்லுவோம். அது என்னன்னா வலிப்பு ஏற்படுதல், வலிப்பு ஏற்பட்டு கை காலெல்லாம் செயலிழந்து போய் படுத்திருக்கும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்தாடை, நெற்றி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துடித்து கொண்டே இருக்கும். இது வந்து நோய் முற்றிய நிலைக்கான அறிகுறி. நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த நோய்க்கு நம்ம எந்த விதமான சிகிச்சை அளித்தாலும் அதற்கு பலன் தராது. ஆனால் இந்த நோயை வந்து நம்ம வந்து க கட்டுப்படுத்த முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நோய்க்காக தடுப்பூசி நம்மகிட்ட ஒருங்கிணைந்த தடுப்பூசி வந்து இருக்குது. அந்த தடுப்பூசியை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் அது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆறாவது வாரம், ஒன்பதாவது வாரம், பன்னெண்டாவது வாரத்தில் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வதன் மூலம் நீங்கள் நாய்களை வந்து இந்த முழுமையான இந்த தொற்றிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். இந்த நோயையும் நம்ம ஆரம்ப நிலையிலே கண்டறிந்தால் முறையான திரவ சிகிச்சை, வலி நிவாரணிகள் மற்றும் ஆன்டிபயாட்டிக் சொல்லிக்கின்ற நோய் எதிர்ப்பு சக்திகள் இவங்களெல்லாம் கொடுக்குற மூலமாக அதுக்கு உண்டான அறிகுறிகளை கட்டுப்படுத்துவதோடு அதற்கான சிகிச்சை சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட், இரண்டாம் நிலை பாக்டீரியல் தொற்றுகளையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தி இந்த நாய்களை வந்து குணப்படுத்தி கொண்டு வர முடியும். ஆனால் ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிக்கணும். இந்த மாதிரியான நோய் உள்ளான தாக்குதலுக்குள்ளான நாய்களிலிருந்து நீங்கள் வந்து ஓரல் ஸ்வாப் சொல்லுவோம், அந்த வாயிலிருந்து எடுக்கப்பட்ட நோய் மாதிரியை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் உடனடியாக இதுக்கு வந்து இந்த நாயானது டிஸ்டம்பர் என்னும் வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதா எப்படி அப்படிங்கிறத வந்து ஆய்வக சோதனை மூலம் கண்டறிந்து உடனடியாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் நாயை வந்து இந்த நோய் தான் ஆரம்பத்திலே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஓரளவு நம்ம அதுக்கு வந்து சப்போர்ட்டிவ் தெரப்பி கொடுத்து நம்ம ஈஸியாக அதை வந்து காப்பாற்றிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வா நாய்களுக்கு தடுப்பூசி போடாமல் இருந்தால் கண்டிப்பாக தடுப்பூசி போடணும். தடுப்பூசி மட்டுமே இந்த நோயை வந்து நம்ம வந்து வராமல் வைக்கிறதுக்கு ஒரே தீர்வு. இந்த மூன்றாவதாக பார்க்க போகிற நோய் நாய்களில் அடினோ நோய் தொற்று நச்சுயிரின்னு நாங்கள் சொ நோய் தொற்றுன்னு சொல்லுவோம். இந்த நோயானது நாய்களில் வந்து பெரும்பாலும் இரண்டு விதமான அமைப்புகளில் நிலைகளில் இருக்கிறது. அதில் முதல் வகை பார்த்தீங்கன்னா அடினோ வகை ஒன்றுன்னு சொல்லுவோம். இது வந்து மெ மெயினாக வந்து கல்லீரலை பாதிக்கும், நாயோட கல்லீரல். இது வந்து ஒரு மிக தீவிரமான, சில சமயம் நம்ம கண்டுக்காம விட்டுட்டாலும் இறப்பை ஏற்படுத்திக்கிற ஒரு முக்கியமான நோயாகும். இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நாயானது கல்லீரல் பாதிக்கப்படும், சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும், கண்கள் மற்றும் மூளை ஆகியவையும் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு இறப்பு ஏற்படும். அதனால இந்த நோய்க்கு வந்து நீங்கள் ஆரம்ப நிலையிலே இதை வந்து கண்டறிந்து நீங்கள் வந்து அதுக்கு த முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும். இந்த மாதிரி நோய்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு வந்து ரத்த மாதிரியை கொடுத்தீங்கன்னா என்னால் ஈஸியாக இந்த நோய் வந்து இந்த நாய் வந்து பார்வோ அடினோவைரலால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையாங்கிறது என்னால் பரிசோதித்து உங்களுக்கு வந்து உறுதியாக தகவல் தெரிவிக்க முடியும். அதன் மூலம் உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய கால்நடை மருத்துவருக்கும் இந்த நாயை காப்பாற்றுவதற்கான சரியான சிகிச்சையை மேற்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை எங்களால் இங்கிருந்து கொடுக்க முடியும். நம்ம கடைசியாக பார்க்க போகிற மிக முக்கியமான நோய் வெறி நோய். நாய்களில் வெறி நோய் வந்து இரண்டு வகைகளில் இருக்கு. ஒன்று வந்து பக்கவாத நிலைன்னு சொல்லுவோம், பேரலைட்டிக் ஃபார்ம். இன்னொன்று வந்து சீற்றம் நிலை, எப்போதும் குறைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த நாய்களில் வெறிநோய் வந்து மனிதர்களுக்கு வந்து பரவக்கூடியது. அதனால நீங்கள் நாய்களில் வெறிநோய் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு வெறிநோய்க்குள்ளாயிடுச்சுன்னு ச உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் நாய்களிலிருந்து எச்சில் எடுத்து எச்சில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக இதில் வந்து ரேபிஸ் வைரஸ் இருக்கா, அது அதனோட தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கான்னு எங்களால் சொல்ல முடியும். இந்த ரேபிஸ் வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளான நாய்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒழுங்கற்ற நிலையில் இருக்கும். எப்போதும் எதை பார்த்தாலும் குறைச்சி கொண்டே இருக்கும், க அல்லது கடித்து கொண்டே இருக்கும். சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மலத்தினை சாப்பிடக்கூடிய அளவு கூட இது போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது குறை குறை குறைக்கும் போது வந்து அதனோட குரலில் வந்து மாறுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். இதை வச்சு நம்ம ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து ரேபிஸ் தொற்றுக்குள்ளாக இருக்கா இல்லையான்னு. இந்த ரேபிஸ் தொற்றுக்கான தடுப்பூசியும் வந்து இருக்கு. இந்த ரேபிஸ் தொற்றுக்கான தடுப்பூசியை வந்து நம்ம பன்னெண்டாவது வாரத்தில் முதல் தடுப்பூசியும் பதினாறாவது வாரத்தில் இரண்டாவது தடுப்பூசியும் போட்டுக்கொள்வதன் மூலம் நம்ம நோ நாய்களை வந்து ரேபிஸ் தடுப்பு த ரேபிஸ் நோய்க்கு எதிரான முழுமையான ஒரு தடுப்பு முறையை மேற்கொள்ள முடியும். நாய்களை பா பாதுகாப்பதன் மூலம் அதனோடு எப்போதும் இணைந்து வாழ்கின்ற நம்மளும் ரொம்ப வந்து சேஃபாக இருக்கலாம். இந்த நோய் தொற்று நோய் தொற்றுக்கு உள்ளான நாய்களை வந்து முறையாக பராமரிக்க வேண்டும். அதுக்கு வந்து அதனோட மலம், எச்சில், மற்ற உடல் திரவங்கள், உடலிலிருந்து வெளியேறுகின்ற எல்லா திரவங்களையும் கிருமி நாசினி கொண்டு அதனை வந்து நன்றாக துடைத்து கழுவி அந்த இடத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்தணும். அப்போதான் வந்து அந்த வைரஸ் கிருமிகள் வந்து அங்கேருந்து இன்னொரு நாய்களுக்கு பரவாமல் இருக்கும். அது மாதிரி அந்த அனிமலை வந்து ஹேண்டில் பண்ணுற நபர்களை வந்து அந்த ஒரு நோய்வாய்ப்பட்ட அனிமலை நாய்களை மட்டும் கையாள கையாளுமாறும் பார்த்துக்கொள்ளணும். மற்ற நாய்களை வந்து தொட பராமரிக்க கூடாது. ஒரே நேரத்தில் மற்ற நல்லா இருக்கிற நாயும் நோய்வாய்ப்பட்ட நோய் நாயையும் நம்ம கையாளும் போது இந்த நோய் வந்து மற்ற நோய்களுக்கும் பரவும். இந்த மாதிரியான சில விழிப்புணர்வுகளை நம்ம வந்து மேற்கொள்வதன் மூலமும் த முறையான தடுப்பூசியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நாய்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்லதொரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பதோடு அதனோடு இணைந்து வாழ்கிற நாமும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி ராஜா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஆறு ஏழு நான்கு ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.